தொடக்கம் இருபது வரையான வினாக்கள் கீழே தரப்பட்டுள்ள தகவல்களை அடிப்படையாக கொண்டவை. அமலன், பிமலன், கமலன், நிமலன், விமலன். அமலன், பிமலன், கமலன், நிமலன், விமலன் ஆகிய ஒவ்வொரு பிள்ளைகளினதும் நிறை இருபது கிலோகிராமிற்கு அதிகமாகும். அஞ்சு பிள்ளைகள் பேர் சொல்லிக்கிறாங்க. அஞ்சு பிள்ளைகளுடைய நிறை வந்து இருபது கிலோகிராமை விட கூடையா. அப்ப இதுல மென்ஷன் பண்ணப்பட்டிருக்க பேர் பாருங்க, அமலன். அடுத்த பேர் சொல்லப்பட்டிருக்கிற பிமலன். அடுத்த பேர் சொல்லப்பட்டிருக்கிற கமலன். அதுக்கு அடுத்த பேர் சொல்லப்பட்டிருக்கிறது நிமலன். அடுத்த பேர் விமலன். இப்படி அஞ்சு பேர் பேர் சொல்லிட்டு இந்த அஞ்சு பேர் தொடர்பாகவும் அவர்களோட நிறை வந்து எந்த ஒரு பிள்ளைல நிறையும் இருபது கிலோகிராமுக்கும் அதிகமாகும். அப்ப இருபதை விட குறையாது. அதுல அமலனின் நிறை ஐம்பத்தி அஞ்சு கிலோகிராம் ஆகும். அப்ப ஒரு விடைய டிரெக்டா தாராங்க. இந்த அமலன நிறை ஐம்பத்தி அஞ்சு, அமலன நிறை ஐம்பத்தி அஞ்சு கிலோகிராம் ஆகும். அமலனின் நிறை விமலனினதும் நிமலனினதும் நிறைகளின் கூட்டுத்தொகை சமம். இந்த ஐம்பத்தி அஞ்சு வந்து யாருக்கு சமம்னா விமலன நிறையையும் நிமலன நிறையையும் கூட்டுறதுக்கு சமனா. இந்த ஐம்பத்தஞ்சு எதுக்கு சமன்டா விமலன நிறையையும் நிமலன நிறையையும் கூட்டுத்தொகைக்கு சமனாகும். கமலனின் நிறை நிமலனின் நிறை போல் ரெண்டு மடங்கு. இந்த கமலன நிறைய எடுத்தா ரெண்டு மடங்கு நிமலன நிறையாய்தான். ரெண்டு மடங்கு நிமலனின் இரு மடங்காகும். பிமலனின் நிறை நிமலனின் நிறையை விட முப்பத்தி ரெண்டு கிலோகிராம் அதிகமாகும். பிமலன நிறை, இந்த பிமலன நிறை நிமலன நிறைய விட முப்பத்தி ரெண்டு கிலோகிராம் கூடையா.
விமலனினதும் கமலனினதும் நிறைகளுக்கிடையிலான வித்தியாசம், விமலனினதும் கமலனினதும் நிறைகளுக்கு இடையிலான வித்தியாசம் முப்பத்தஞ்சு. ஒன்று, விமலண்ட நிறையிலிருந்து கமலண்ட நிறைய கழிச்சா முப்பத்தி அஞ்சு வரும், அல்லது கமலண்ட நிறையிலிருந்து விமலண்ட நிறைய கழிச்சா முப்பத்தஞ்சு வந்துருக்கு. ரெண்டுல ஒன்று சரியா இருக்கு. இவ்வளவும் நாங்க அந்த தரவுகளை வச்சு கண்டு கொண்டது. இந்த தரவுகளை குறிச்சதெல்லாம் விளங்கிட்டாங்க.
ஓம் சார்.
ஓகே, இப்ப இந்த தரவுகளை ஒன்றோட ஒன்று சொருவி விட காணும். இப்போ பொதுவா அந்த நிறைகள் வேற நீளங்கள் ஒன்றோட ஒன்று தொடர்பட்டு கதைக்கும் போது ஒரு தெரியாத கணியம் வந்துச்சுன்னு சொன்னா, கணியம் சொல்ற அந்த நிறை அதுகள் ஒரு சமன்பாடு வரும். ஒரு ரெண்டு தெரியாத கணியம் வந்தா அந்த ரெண்டு விடையையும் காணணும்னா ரெண்டு சமன்பாடு வரணும். அதை மைண்ட்ல வச்சுக்கொள்வோம். மூன்று தெரியாத கணியம் வந்தா மூன்று சமன்பாடு வரும். நாலு தெரியாத கணியம் வந்தா நாலு சமன்பாடு வரும். அஞ்சு வந்தா அஞ்சு சமன்பாடு வரும். இந்த கேள்வியில இப்ப எங்களுக்கு எத்தனை கணியம் தெரியாது? அஞ்சு பேர்ல
ஒரு
நாலு.
எத்தனை பேர்ல நிற தெரியாது எங்களுக்கு?
நாலு.
நாலு பேர்ல நிற தெரியாது.
நாலு.
அப்ப எனவே நாலு சமன்பாடுகள் ஏதோ ஒரு வகையில அந்த கேள்வியில இருந்தா மட்டும்தான் அந்த வினாவுக்கான விடையை செய்யணும். இந்த கன்செப்ட் முதலாவது வந்துடும். இப்ப இதுல பாருங்க, விமலனை நிமலனை, விமலனையும் நிமலனையும் வயசுல கூட்டுத்தொகை ஐம்பத்தி அஞ்சு. இங்க விமலனும் கமலனும் இருக்கு. நல்ல கவனிங்க, இங்க விமலனும் விமலனும் இருக்கு, இங்க விமலனும் கமலனும் இருக்கு. அவர் ரெண்டு இடத்துலயும் பொதுவா ஒரு ஆள் வித்தியாசம் யாருன்னா விமலன். இந்த ரெண்டு இடத்துல ஒன்று மேல இருக்கு கீழே, இந்த ரெண்டு இடத்துலயும் பொதுவா இருக்கிறாள் யாருன்னா விமலன். அவர் ரெண்டு சமன்பாடு வரும்போது ரெண்டு சமன்பாடு ரெண்டு பேரும் தான் இருக்கணும். அப்ப இங்கேயும் விமலன் விமலன் இருக்கு. அப்ப ஒண்ணுல கமலன் நிமலனா மாறணும், அல்லது நிமலன் கமலனா மாறினா கேள்வியை செஞ்சு போட்டலாம். இப்ப இதுல பாருங்க, இந்த கமலனுக்கு பதிலா ரெண்டு நிமலன் போடையுமா?
போடலாம்.
கமலனுக்கு பதிலா ரெண்டு நிமலன் கூட. அப்ப நாங்க ஒரு ஐடியா வந்துட்டோம். ஒருவேளை இந்த விடைதான் சரின்னு எடுத்தா விமலன் போடுவோம், கமலன் போடுவோம், முப்பத்தி அஞ்சு போட்டுருவோம். விமலன் போடுவோம், இந்த கமலனுக்கு பதிலா ரெண்டு நிமலன் போடுவோம், அது முப்பத்தஞ்சு போயிடும். இது விளங்கிட்டா? இது விளங்கிட்டா?
ஓம் சார்.
கிளியர் தானே? எங்களுக்கு இந்த கமலன் இருக்கிற இடத்தை தூக்கி கொண்டு ரெண்டு நிமலன் போட்டணும். அப்ப இது தேவைப்படாது. இப்ப இதுல இருந்து இதை கழிச்சா விமலனுக்கு விமலன் கழிபற்று, நிமலன்ல இருந்து கழிபடும் சய ரெண்டு நிமலன் கழிபடும், ஐம்பத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு கழிபடும். சரியா இல்லையா? விளையாட்டாய்.
ஓம் சார்.
அப்ப நிமலன் கழித்தல் கழித்தல் வந்தா சகவா போயிடும், சயவும் சயவும் பெருக்கப்பட்டு சகவா போயிடும், ரெண்டு நிமலன் வரும். ஐம்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு போனா விட இருபது. மூணு நிமலனை விட இருபதா வரணுமா?
இது வராது சார், மாறி வரும்.
வராது. ஆகவே விமலன்ல இருந்து கமலனை கழிச்சிருந்த விட பொருத்தம் இல்லை. விமலன்ல இருந்து கமலனை கழிச்சிருந்த விட எங்களுக்கு பொருத்தம் இல்லை என்ற முடிவுக்கு வந்துட்டோம். இது கிளியரா?
ஓம் சார்.
ஒன்று விமலன்ல இருந்து கமலனை கழிக்கணும், அல்லது கமலிலிருந்து விமலனை கழிக்கணும். விமலன்ல இருந்து கமலனை கழிக்கிற விட செஞ்சோம், சரி வரல. அப்ப அடுத்ததை எடுத்து பார்ப்போம். ஏற்கனவே எங்களுக்கு தெரியும் விமலன் நிமலன் ஐம்பத்தஞ்சு. அடுத்தது விமலன் சரி கமலன் விமலன் முப்பத்தஞ்சு. இப்ப கமலனுக்கு பதிலா ரெண்டு நிமலன், ரெண்டு நிமலன் விமலன் முப்பத்தஞ்சு. இப்ப இது வராது. இப்ப எங்களுக்கு பாருங்க, இதுல விமலன் இங்க சகவுல இருந்துச்சு, இங்க சயவுல இருந்துச்சு. ஒரு இடத்துல சகவும் இன்னொரு இடத்துல சயவும் ஒரே பெருமானங்கள் இருந்தா அதை இல்லாம செய்யறதா என்ன செய்யணும்னா கூட்டணும். நல்லா கவனத்துல வைங்க. மேல சக அஞ்சு, கீழே சய அஞ்சு, இந்த ரெண்டும் சேர்ந்து பூஜ்ஜியம் வரணும்னா ரெண்டையும் கூட்டணும்.
வேற வேற அடையாளங்கள், சக அடையாளமும் சய அடையாளமும் வந்து ஒரே எண் பெருமானம் வந்தா அதை இல்லாம செய்யறதுக்கு கூட்டணும். வேற வேற அடையாளம், ஒரு ஒண்ணுக்கு சக அடையாளம், இன்னொன்னுக்கு சய அடையாளம், ரெண்டும் ஒரே பெருமானம் வந்து சகவத்து சயவத்து பூஜ்ஜியம் வரணும்னா ரெண்டையும் கூட்டிட்டு சரி. ரெண்டும் சகவத்துன்னு சொன்னா இல்லாம செய்யறதுன்னா கழிக்கணும். ரெண்டும் சயவத்துனாலும் இல்லாம செய்யறோம்னா என்ன செய்யணும்னா கழிக்கணும். நான் சொன்ன விஷயம் விளங்கிட்டா?
ஓ சார்.
ஓகே. அப்ப இங்க என்ன செய்வோம்? நாங்க இந்த விமலனை இல்லாம ஆக்குறது கூட்டுவோம். கூட்டுனா இதுல ஒரு நிமலன், இங்க ரெண்டு நிமலன், மூன்று நிமலன் வந்தது. ஒரு நிமலன், ரெண்டு நிமலன், மூன்று நிமலன். ஐம்பத்தி அஞ்சோட முப்பத்தஞ்சு கூட்டினா தொண்ணூறு. அவன் நிமலனை விட முப்பது. கிளியர் ஆயிது?
ஆம் சார்.
கொஞ்சம் விட முடிஞ்சு. நிமலனுக்கு முப்பது, அவன் விமலன் இருபத்தஞ்சு. முப்பதோட இருபத்தஞ்சு கூட்டாங்க ஐம்பத்தஞ்சு. விளங்கிட்டா? இது விளங்கிட்டா?
இருபத்தஞ்சு.
இந்த இருபத்தஞ்சு வரை விளங்கிட்டா?
ஆம் சார்.
ஓ சார்.
நிமலனுக்கு முப்பது காணிட்டோம். நிமலனுக்கு முப்பதுனா ஐம்பத்தஞ்சு விட வரணும்னா முப்பதோட இருபத்தஞ்சு கூட்டணும். சரியா இல்லையா?
ஆம் சார்.
சரி.
இப்ப ஏன் நிமலனுக்கு முப்பது கண்டுட்டீங்க? முப்பதோட முப்பத்தி ரெண்டை கூட்டுனா இவர் அறுபத்தி ரெண்டு, விமலன் அறுபத்தி ரெண்டு. அடுத்தது கமலன் ரெண்டு நிமலனுக்கு சமன். அவர் ரெண்டு தாரம் முப்பது, அறுபது.
அறுபது.
நிமலன் கண்டுட்டோம் முப்பது, விமலன் கண்டுட்டோம் இருபத்தி அஞ்சு. எல்லாரையும் கண்டாச்சு, எல்லாரையும் கண்டாச்சு. அப்ப எங்களுக்கு விட இருக்கு இது கூட அதுல அதை சரியானதை கண்டுட்டோம்னு சொன்னா அந்த கேள்வி ஈஸியா முடிஞ்சிடும். ஃபர்ஸ்ட்டுக்கு சரியானதை இனங்கான தெரியணும் எங்களுக்கு கட்டாயம். எது சரி எது பிழைன்ற அந்த இனங்காண்ற அந்த விஷயம் மிக முக்கியம். இது விளங்கிட்டா நல்லா கிளியரா? நான் செஞ்ச கிளியரா விளங்கிட்டா அப்படி சொல்லுங்க. வினாக்களை பாப்போமா? இல்லாட்டி இன்னொரு யாருக்காச்சும் சொல்லணும் அப்படின்க்கா?
ம். ஆம் சார்.
சொல்லணும் விலங்குகள் இருக்கா?
Okay sir.
Okay. இப்ப இதற்கேற்ப பதினாறு முடக்கம் இருபது வரை உள்ள ஒவ்வொரு வினாவுக்குமான விடையை தரப்பட்டவற்றில் இருந்து தெரிவு செய்து அதன் இலக்கத்தை வினாவின் எதிரே அடைப்பினுள் புள்ளிக்கோட்டின் மீது எழுதுகன்னு இருக்கு. கீழே குறிப்பிடப்பட்டவர்களுள் நிறை குறைவான பிள்ளையார் இங்க இருக்கிற ஆக்கள் உள்ள குறைஞ்சார். நிமலன், அமலன், கமலன், பிமலன் யார் வரும்?
நிமல.
நிமல.
மொத்தத்துல நிறையில குறைஞ்சால் விமலன். ஆனா தரப்பட்ட விடையில நிறையில குறைஞ்சால் யாரு? நிமலன்.
நிமலன்.
அப்ப நிறையில குறைஞ்சால் விடையில இல்ல, கேள்விய பிள்ளையா தந்துட்டாங்கன்னு யோசிக்க போறாங்க. இங்கேயும் ஒரு ஐக்கியம் இருக்கு. தரப்பட்ட நாலு விடையில உள்ள குறைஞ்சால தான் நாங்க பார்க்கணும். தரப்பட்ட நாலு விடையிலே குறைஞ்சால் நிமலன். கிளியரா விளங்கிட்டா?
ஓம் சார்.
அடுத்தது பாருங்க, நிமலனின் நிறை எத்தனை கிலோகிராம்?
முப்பது.
முப்பது.
பதினேழாவது ரெண்டாவது பதினேழாவது ரெண்டாவது. விமலனினும் விமலனினதும் நிறைகளுக்கு இடையிலான வித்தியாசம் எத்தனை? விமலனையும் விமலனையும்.
முப்பத்தி
இப்ப விமலன் அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டுக்கும் இருபத்தஞ்சுக்கும் இடையில உள்ள வித்தியாசம் முப்பத்தேழு.
முப்பத்தி ஏழு.
அப்போ மூன்றாவது நிறை கூடிய பிள்ளையா?
நிமலன் நாலாவது.
நாலாவது விட விமலன். எல்லா பிள்ளைகளினதும் நிறைகளின் கூட்டுத்தொகை எத்தனை கிலோகிராம் கேட்கிறான். எல்லா பிள்ளைகளும் பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று, அதாவது அமலன் விமலன் நிமலன்.
நூற்றி முப்பத்தி ரெண்டு.
இவர் ஐம்பத்தஞ்சு, அந்த ரெண்டு பேரும் ஐம்பத்தஞ்சு, அவங்க மூணு பேர்லயும் நூத்தி பத்து வந்துட்டு கூட்டலே கொஞ்சம் இலவு மாட்டீங்க. இப்ப மேலதிகமாக நாம கூட்ட வேண்டியால் விமலனும் கமலன். இவர் அறுபத்தி ரெண்டு, இவர் அறுபது, அறுபத்தி ரெண்டு அறுபது நூத்தி இருபத்தி ரெண்டு, விட இருநூத்தி முப்பத்தி ரெண்டு. கொஞ்சம் அந்த பாஸ்டா கூட்டுற டெக்னிக்கெல்லாம் விலகி கொள்ளும். விலகிட்டா இது
ஆம் சார்.
ஓகே.
ஆம் சார்.